திருவொற்றியூரில் மாமிசத்திற்கு பதிலாக 15 அடி காய்கறிகளால் செய்யப்பட்ட உருவத்தை கொண்டு மயான கொள்ளை நிகழ்வு. மயான கொள்ளை என்பது இந்துக்களால் மாசி மாதம் அமாவாசை என்று கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாகும். இதில் முக்கியமாக அங்காளம்மன், மேல்மலையனூர் காளியம்மன் உள்ளிட்ட அம்மன் கோவில்களில் இவ்விழா வெகு விமர்சையாக நடைபெறும். மயானங்களுக்கு சென்று அங்கிருந்து காளி வேடமிட்டு ஊர்வலமாக கோவிலுக்கு வருவது வழக்கம். ஆடு, கோழி உள்ளிட்ட மாமிசங்களை படைப்பதும் வழக்கம். அதன் ஒரு பகுதியாக chennai Thiruvottiyur Ennore விரைவு சாலையில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் மயான கொள்ளை நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இங்கு மாமிசத்திற்கு பதிலாக பக்தர்கள் கொண்டு வரும் காய்கறிகளால் ஆன 15 அடி உயரம் கொண்ட உருவம் தயார் செய்து சுவாமிக்கு படைக்கப்பட்டது. திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவிலில் இருந்து பக்தர்கள் காளி வேடம் அணிந்து நடந்து வந்து அந்த அரக்கன் வடிவிலான காய்கறிகளை வதம் செய்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவு செய்தனர். முன்னதாக சிவ வாத்தியங்கள் முழங்க ஏராளமான பக்தர்கள் நடந்து வந்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவு செய்தனர். இதனை காண்பதற்காக வடசென்னை பகுதிகளில் உள்ள ஏராளமான மக்கள் வந்து சுவாமி தரிசனம் பெற்றுச் சென்றனர்.